அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன்.
நினைவு நாள்.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சமையல் தான். நான் வந்து இன்னைக்கு தண்ணி ஊற்றுறேன். மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன சமையல்ங்கிறத ரஞ்சித் நீ ஃபாலோ பண்ணு.
இன்னைக்கு நினைவு நாள். தனசாமி தெரசம்மாள் அவங்களோட நினைவு நாள் இன்னைக்கு. அதுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. நான் அப்புறமேட்டு சொல்கிறேன் பேரெல்லாம்.
ஓகே, இப்போ வந்தாச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
ஜோயல் டெய்ஸி திருமணம். ஜோயல் டெய்ஸி அவங்க வந்து திருமணம் நடக்க போகுது அவங்க குடும்பத்திலேயே. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு வாழ்த்து பாடிடுவோம். இன்னைக்கு வாழ்த்து பண்ணிடுவோம். இதான் அவங்க அனுப்பிவிட்ருக்காங்க. நான் ஃபோட்டோ வைக்கிறேன் டிபியில். இவங்களுக்கு தான் வர புதன்கிழமை தான் கல்யாணம்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் அவங்களுக்காக ப்ளெஸ் பண்ணிடுவோம்.
ஓகே, இப்போ எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. கீரை, மோர், புடலங்காய், ரசம், பஜ்ஜி, புளிக்குழம்பு, சாதம், சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், நெக்ஸ்ட்டு சிப்ஸு, அப்புறம் வந்து ஸ்வீட். ரஞ்சிதம்மா தொட்டுக்காக போமா, நேரம் சோறுக்கு போயிட்டு மாமா. மாமா
கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. உட்காரு.
மாமா அந்த பாட்டி கேட்டாங்க பதில் சொன்னா, நான் கேட்டேன் பதில் சொன்னியா மாமா?
என்ன
தொட்டுக்காக போகாம சோறுக்கு போயிட்டியேன்னு.
தொட்டு உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு சோறு முன்னாடி
அம்மா வந்துட்டு ஸ்வீட்.
நான் சாம்பார் ஊற்றுவேன், நீ சாதத்தை போட.
மணி தொட்டுக்காய்மா அப்பனா.
நீங்க மற்றதெல்லாம் எடுத்து வைக்க. நல்லா இருக்காங்க.
கொண்டுட்டு போய் கீரை எல்லாம் சாப்பிட்டாங்க, கேட்டாங்க. அதனால தான் மறுபடியும் கீரை.
ஐயாம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. நீங்க நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒசூர்ல இருந்து சாப்பாடு போடுறாங்க. எதுக்கான்னு பாத்தீங்கன்னா நமக்கு போடுறவங்களோட சகாயராஜ் அனிதா அவங்களுடைய அம்மாவுக்காக இன்னைக்கு நினைவு நாளுக்காக நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க பேர் பாத்தீங்கன்னா தெரசம்மாள். அவங்க அப்பா பேரு தனசாமி. தனசாமி தெரசம்மாளுக்காக இன்னைக்கு நமக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. அவங்களோட நினைவு நாளுக்காக நம்ம அவங்க நினைவு நாளுக்காக வாழ்த்து பாடிடுவோம். அதே மாதிரி அவங்க பையனுக்கு வர 23ஆம் தேதி கல்யாணம் வருது. ஸோ அவங்க புதுமக்கள் புதுமண தம்பதிகள் நல்லபடியா இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா நீடூழி வாழணும், 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும் ஒரு வாழ்த்து பாடிடுவோம் நம்ம இன்னைக்கு. முதல்ல அவங்களுக்கு நினைவு நாள் பாடிடுவோம், அதுக்கப்புறம் வாழ்த்து பாடிடுவோம்.
நினைவு நாள் பாடுங்க.
ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி திருவடி தொழுகின்றோம். தருமம் தழைத்திடவே சத்தியம் ஓங்கிடவே பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம். அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம். அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இப்ப கல்யாணத்துக்காக வாழ்த்து பாடிடுவோம். நீண்டுங்க.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
எல்லாரும் பாடணும் வாங்கி பாடிடுங்க.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே அம்மாவும் நீயே.
வாழ்த்து பாடுங்க கல்யாணத்துக்கு.
சரி, கடைசியா பாருங்கம்மா.
கல்யாண பாட்டு.
தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகாவும் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே அம்மாவும் நீயே. திருமண தம்பதிகள் நீடோடி வாழ்க என வாழ்த்துகிறோம். மனநாள் காணும் அன்பு உள்ளங்கள் வாழ்க, வல்லாண்டு வாழ்க.
சரிங்க.
ஆவிலையெனும் கற்பசயனத்தெனும் திருவரங்கத்தெனும் நெடிய கடல் பாலாடையனும் பலமுறை முடிவெனும் இருதய நடுவெனும் பலகாலம் வளர்கின்ற தெய்வமே, யாழமிசை என்ன மருமாதாகத்வை கொட்புகாதிருக்கவும் அருள் புரிவாய்.
போதும் விடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்கு, வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு. எல்லாம் வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
மிச்சம் மட்டும் வைக்காதீங்க.
ஆமா, மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க.
குழந்தையோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணமா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஜோயல் டெய்ஸி. ஆமா.
எப்போது நீங்க ஹாப்பியா இருக்கணும். இது அக்காவோடைய வாழ்த்தும், உங்க எல்லாத்தோடைய வாழ்த்தும். உங்களுக்கு எப்போதும் நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
அம்மாவும் ரஞ்சித் அம்மாவும் வேணுங்கிறத பங்குற வேலை பார்ப்பாங்க. சாப்பாடு போட்டாச்சு, பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. அவ்வளோதான். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம் எல்லாரும்.
அது பார்த்துக்க.
ஓகே, பாய். பாய்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அம்மாச்சி பாய். அம்மாச்சி பாய்.
சரி.
ம். <laughs>